Okay SESHA, so நம்ம இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஒரு பிரேக் விழுந்துருச்சு, எதிர்பாராத பிரேக்கு. பட் பிரேக் இருந்தாலும் இப்போ நம்ம வரப்போற வீடியோஸ் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோல வந்துட்டு ஏஐ கோர்ஸ் எப்படி செலக்ட் பண்றது, A I A I and jobs, A I and social implications பத்தி நிறைய வீடியோஸ் பேச போறோம். ஸோ இந்த video let it be like இப்போ பிளஸ் டூ எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு, நிறைய பேர் ஒரு ஏஐ ஃப்ரென்சில இருக்காங்க. ஏஐ தான் ஏஐ தான் எல்லாரும் ஏஐ எடுக்கணும் அப்படின்ட்டு. இல்ல ஒரு ஒரு முரண்பாடு கன்ஃபிளிக்ட் என்னன்னா, ஏஐ வந்தா வேலை போயிடும்னு சொல்றாங்க, அதே டைம்ல ஏஐ ஏஐன்னு கோர்ஸையும் எடுக்கிறாங்க. ரொம்ப ஒரு கன்ஃபிளிக்டான சுச்சுவேஷன் இது. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸையே நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணும். ஸோ இந்த என்ன டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா இந்த வீடியோல you are going to talk a lot, நான் வந்துட்டு just I'm going to fiddle the questions. So பேசிக்கா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸை அட்ரஸ் பண்ணுவோம். ஒரு ஏஐ கோர்ஸ்னா என்ன, அதை கட்டாயம் எடுக்கணுமா, எடுக்கணும்னா அவங்க என்னென்ன செக் பண்ணணும், இதை ஃபர்ஸ்ட் கொஸ்டினா அட்ரஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கொஸ்டின் நான் கேட்குறேன். So what is your point of view? ஒரு பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்லுவ, ஆர் அவங்க அப்பாவுக்கு?
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஏஐடிஎஸ் கோர்ஸ்ல சேர்க்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு டைப் ஆஃப் கோர்ஸ் இருக்கு இதுல. இதுல வந்து C S C with specialisation in A I and data science or C S C with specialisation and A I M L எடுக்கலாம்.
ம். ம். ம்.
அதுல கொஞ்சமாவது ரிஸ்க் கம்மி.
ம்.
ஆனா B E A I M L, B E data science, அப்படி பிஇ சைபர் செக்யூரிட்டி அப்படின்ற கோர்ஸுகள்ல போய் எடுக்க வேண்டாம்.
ம். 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 ம்.
என்ன ஸ்- என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ஆகட்டும் மற்ற யூனிவர்சிட்டி ஆகட்டும், போன வீடியோலயே நம்ம சொல்லியிருந்தேன், நம்ம வந்து அவ்வளோவா வந்து mathematical and theoretical concepts behind the M L பற்றி நம்ம படிக்கிறதே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ம். ம்.
அதே பிரச்சனை தான் இங்கேயும்.
ம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்குன்னு ஒரு சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த சிலபஸ்க்குள்ள நீங்க எங்க போய் பார்த்தீங்கன்னாலும் ஏஐஎம்எல் சிலபஸ் இருக்கு இல்லையா, பிஇஏஎம்எல், அதுல நீங்க நல்லா போய் பார்த்தீங்கன்னா அதுல வந்து சியும் கிடையாது, சி பிளஸ் பிளஸும் கிடையாது.
ம். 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 ஓகே.
ஸ்ட்ரெயிட்டவே பைத்தான்.
ம்.
அதாவது ஸ்ட்ரெயிட்டவே பைத்தான்.
ம்.
டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து நம்ம படிக்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு வந்து ஸ்டாக்கு இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், சில கோட் அடிச்சிருப்போம்.
ம்.
அது லைன்ஸ் ஆஃப் கோட் வந்து எல்ஓசின்னு சொல்லுவோம், எவ்வளோ வரும்.
ம்.
ஆனா இப்போ வந்து டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸையே வந்து யூசிங் பைத்தான்னு சிலபஸ் அதில் மாத்திருக்காங்க.
ம். ஆ.
ஸோ டெக்னிக்கலி நீங்க பார்த்தீங்கன்னா, டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸே நீங்க வந்து பைத்தான்ல படிச்சீங்கன்னா, சி, சி பிளஸ் பிளஸ் படிக்காம நீங்க என்ன பண்ண போறீங்க?
சோ ம். ம்.
Everyone will say C, C plus plus படிக்க வேண்டாம் அப்படின்னு. ஏன் நான் சி, சி பிளஸ் பிளஸ் படிக்கணும்னு சொல்றேன் அப்படின்னா, இப்போ உங்கள்ட்ட ஃபோன் இருக்குல்ல.
சோ ம். ம். ம்.
ஃபோன்ல இருக்கிற எக்ஸிஸ்டிங் அப்ளிகேஷன்ஸ் ஆகட்டும், பேங்கிங் சிஸ்டம் ஆகட்டும், ஏகப்பட்ட சிஸ்டம்ஸ்ல நம்ம யூஸ் பண்ற கோடிங் டிவைசஸ் என்ன கோட் என்ன கோ என்ன டைப் ஆஃப் கோட் யூஸ் பண்றோம்?
ம். ம். ம்.
சி தானே.
ம். ஆமா.
சி இல்லன்னா எம் நம்மள சுத்தி இருக்க ஏகப்பட்ட விஷயத்துல எம்பெடட் சின்ற கான்செப்ட்டையும் நம்ம யூஸ் பண்றோம். அதுவும் சி தான்.
ஆமா. ம்.
ஸோ நீங்க எப்படி பார்த்தாலும் சி தான் சுத்தி சுத்தி ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கு.
ம்.
எக்ஸிஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர புரிஞ்சுக்காம நீ ஏஐஎம்எல் மட்டும் படிச்சுட்டு, இருக்கிற ஏஐஎம்எல்ல இருக்கிற எக்ஸிஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட லிங்க் பண்ணணும்.
ம்.
நீங்க எப்படி லிங்க் பண்ணுவீங்க?
ம். ம்.
எக்ஸிஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர தெரியாம புதுசா ஒரு ஆப் டெவலப் பண்ணிட்டு வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
அதுல இருந்து டேட்டா ஆகட்டும், எதுவா இருந்தா வந்து போறதா இருந்தாலும் ஏபிஐ தேவை.
ம். ம்.
ஏபிஐ நீங்க ரெடி பண்ணாலும் வந்து எக்ஸிஸ்டிங்க்கு எப்படி ஃபிட் ஆகும்னு நீங்க பார்க்கணும்ல.
ஆமா, ஆமா.
ஸோ அத நீங்க எப்படி பண்ணுவீங்க? பை வெறும் பைத்தான் ஆர் இத மட்டும் வச்சு.
ம்.
பைத்தான் ஃபர்ஸ்ட் நான் வந்து data science or data analytics ஆரம்பிக்கும்போது ஆர்ல பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அப்ப ஆர் ஃபேமஸா இருந்துச்சு. டேட்டா விஷுவலைசேஷனுக்கு அண்ட் அனலிட்டிக்ஸ்க்கு.
ம். ம்.
இன்னைக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சாஃப்ட்வேர் அது இருக்கு.
ம். ம்.
ஆர்ல இருந்து எல்லாரும் பைத்தான் மூவ் பண்ணாங்க.
ம்.
பைத்தான்ல இருந்து இப்ப மூவ் பண்ணி லாஸ்ட் ஒரு பத்து வருஷமா பைத்தான் போயிட்டு இருக்கு. What if the future moves to some other thing?
ம். ம். இல்ல இப்போ அ அண்ணா யூனிவர்சிட்டி ஆர் இந்த சிலபஸ் தான் ப்ரா- இந்த ஒண்ணு தான் ப்ராப்ளமா இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா அந்த சிலபஸ்ல?
அந்த ஸ் சிலபஸ்ல நெறைய ப்ராப்ளம் இருக்கு. அந்த சிலபஸ்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் என்னன்னா சி, சி பிளஸ் பிளஸ் எதுவுமே இல்ல.
ம்.
கோர் கோர்சஸான கம்ப்யூட்டர் கோர்ஸ் கோர்சஸான theory of computation, automata theory, compilers of principal design மாதிரியான கோர்சஸ் எதுவுமே அதுல இல்ல.
ம். ம். இப்போ எல்லாரும் எல்லாருமே ஏஐ டுவர்ட்ஸ் தானே மூவ் ஆயிட்டு இருக்கு.
இது
எல்லாரும் என்ன கேட்கறது அப்படி என்னன்னா, ஏஐ டுவர்ட்ஸ் தானே மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த இசிஇ அப்படிலாம் படிச்சுட்டு வெளியே வரும்போது ஏஐ தெரிஞ்சாதான் வேலை கிடைக்கும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்தா நம்ம பசங்க பின்தங்கிடுவாங்க இல்லையான்னு எல்லா அப்பா அம்மாவும் பயப்படுறாங்க.
நீங்க ஏஐஎம்எல் தாராளமா படிக்கலாம். ஏஐ படிக்கலாம். படிக்கிறத வந்து ஆடடா ஒரு ரெண்டு சப்ஜெக்ட், மூணு சப்ஜெக்ட் சேர்த்து படிச்சா போதும்.
ம்.
நீங்க பேசிக்கா வந்து ஏஐஎம்எல் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியான ஒரு அ பெரிய ஒரு எம்எல் ஒரு ஆப்டிமைசேஷன் ப்ராப்ளத்தையோ, இல்ல பேக்கேஜையோ கண்டுபிடிக்கிற லெவலுக்கு நீங்க வந்து பிஇல யாரும் சொல்லிக் குடுத்துற போறதில்ல.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் அத புரிஞ்சுக்கணும்.
ம்.
பிஇல நீங்க கத்துக்க போறது ஒரு கோர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் அப்படின்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அட்லீஸ்ட் ஒரு பேசிக் ஓவர் வியூ எது எது எப்படி எப்படி ஒர்க் பண்ணணுன்ற ஓவர் வியூவாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம். ம்.
கம்ப்யூட்டர்ல எது எது ஒர்க் எப்படி ஒர்க் பண்ணும், ஒரு ப்ராப்ளத்த கம்ப்யூட்டர்ல சால்வ் பண்ண முடியுமா முடியாதான்றதையே தெரியாம, நீங்க ஸ்ட்ரெய்ட்டா எல்லாத்துக்கும் ஏஐ பதிலுன்னு போனா எப்படி இருக்கும்?
ம். ம்.
அதுதான் வந்து இந்த ஏஐஎம்எல் கோர்ஸ்ல இருக்கிற பிரச்சனை.
ம்.
இல்ல, இன்னொன்னு பேசிக்கா இந்த பேரண்ட்ஸும் பசங்களும் புரிஞ்சுக்காத ஒரு விஷயம் என்னன்னா, நீ எனி திங் எடுத்தியன்னா அதனுடைய கோர் அப்ளிகேஷன்ஸ் ஒண்ணு இருக்கும், அந்த சப்ஜெக்டை நம்ம கோரா படிக்கிறது ஒண்ணு இருக்கும். இதுல வந்துட்டு வெ- வெவ்வேறு விதமா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்யூட்டர்னு எடுத்துட்டோம்னா கம்ப்யூட்டர்ல டெவலப்மெண்ட் பண்றது வேற, கம்ப்யூட்டர்ல உருவாக்குற அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்றது வேற, கம்ப்யூட்டர்ல போய் ரிசர்ச் பண்றது வேற. இப்போ கம்ப்யூட்டர்ல எடுத்துக்கிட்டா கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்துட்டு டெவலப்மெண்ட் பண்றவங்களுக்கும் அப்ளிகேஷனா அதை யூஸ் பண்றவங்களுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. இல்ல ரிசர்ச்னு மூணு, எப்பவுமே டெவலப்மெண்ட் ரிசர்ச் இந்த மூணு இருக்கும். ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா, மொத்தம் இந்த டெவலப்மெண்ட் ரிசர்ச் எதை பத்தியுமே தெரியாம பொத்தம் பொதுவா ஒரு ஹிஸ்டீரியாவா போய் ஏஐ பின்னாடி விழுந்துகிட்டு இருக்காங்க. Which is அது வந்துட்டு இப்ப இப்போ வந்து நம்ம என்ன சஜஸ்ட் பண்றோம்னா, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா போட்டுருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸா போட்டுருங்க, அதுக்கப்புறமா லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ல நீங்க அந்த டேட்டா உங்களுக்கு என்ன ஸ்பெஷலைசேஷன் வேணும்னு நினைக்கிறீங்களா, சைபர் செக்யூரிட்டியோ அதை வந்து எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஸ்பெஷலைசேஷன் வேணும்னா மாஸ்டர்ஸ்ல அதை பண்ணிக்கலாம். அப்படிதானே சஜஸ்ட் பண்ற?
ஆமா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு வெர்டிகல்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க படிக்கிற சப்ஜெக்ட்ஸோட எக்ஸ்ட்ராவா ஒரு ஆறு சப்ஜெக்ட்ஸை நீங்க வந்து சேர்த்து படிச்சுக்கலாம் if you want.
ம். ம்.
Cyber security vertical இருக்கு, டேட்டா அனலிட்டிக்ஸ் வெர்டிகல் இருக்கு, ஏஐஎம்எல் வெர்டிகல் இருக்கு, பிளாக் செயின் வெர்டிகல் இருக்கு.
ம். ம். ம்.
இந்த வெர்டிகல்ல நீங்க எதை வேணாலும் எடுத்து நீங்க படிச்சுக்கலாம்னு ஆப்ஷன் இருக்கும்போது ஏன் ஏஐஎம்எல் பின்னாடி ஓடுறீங்க?
ம். ம்.
இன்னொன்னு மிக முக்கியமான ஒரு விஷயம், என்னதான் அண்ணா யூனிவர்சிட்டி மற்ற இன்ஜினியரிங் காலேஜ்லாம் ஏஐஎம்எல் எங்கள்கிட்ட இருக்குன்னாலும் அங்க இதை எடுக்கிற ஃபேக்கல்டிஸ் யாரு?
ம். ம்.
லாஸ்ட் அஞ்சு பத்து வருஷத்துல புதுசா ஃபேக்கல்டிஸ் வந்திருக்காங்களா?
ஆமா, இது ஒரு பெரிய ம். ம்.
இல்ல.
ம்.
இல்ல, அதான் உண்மை.
அப்புறமா எனக்கு எனக்கு உண்மையா தெரியாது. You are into more academic. எனக்கு வந்து நான் இன்டு கார்ப்பரேட் சைடு. எனக்கு ஒரு ஒரு பெரிய குறை என்ன இருக்கு அப்படின்னா, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு ஒரு அகாடமிக் ஸ்டாண்டர்ட்ஸை செட் பண்றாங்க. லைக் ஒரு பிஹெச்டி இருந்தாதான் ப்ரொஃபஸர் ஆகணும், எல்லாமே I'm I'm okay with that. எனக்கு ஒரு ஓப்பன்ஷிப் இருக்கணும். இஃப் அந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு ஒருத்தங்களை வந்துட்டு விசிட்டிங்கா விசிட்டிங்கா கூட கூட்டு வரதில்ல. ஒரு ஒரு சின்ன ஒரு ஒன் வீக் அப்படி ஒர்க் ஷாப். இது என்னன்னா ஒர்க் ஷாப்பா இவங்க இன்க்ரீஸ் பண்றாங்களே தவிர ஒரு ஃபேக்கல்ட்டியே இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களையும் உள்ள கூட்டிட்டு வந்து அவங்களை இவங்க கூட படிக்க வைக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இண்டஸ்ட்ரி தெரிஞ்சவங்க யாருமே பெரிய அளவுல, நீ வந்து ஃபேக்கல்டிஸே கொஸ்டின் பண்ற, இண்டஸ்ட்ரி ஃபாஸ்ட் பேஸ்ல மூவ் ஆயிட்டு இருக்கு, அதை தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்ப நம்ம நான் இண்டஸ்ட்ரி ஓரியன்ட்ல இருந்து அப்ளை பண்ணா கூட, நான் சொல்லி கொடுக்குறேன் இண்டஸ்ட்ரியில இருந்து அப்படின்னா கூட அவங்க வந்து ரிலக்டண்டா இருக்காங்க. இல்ல உங்ககிட்ட பிஹெச்டி கிடையாதுப்பா, என்கிட்ட பிஹெச்டி கிடையாதுப்பா, நான் பத்துன்னு இருபது வருஷமா நான் ஒரு இண்டஸ்ட்ரி உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எத்தனை ப்ராஜெக்ட்ஸை பார்த்துருக்கோம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கு, ரியல் டைம்ல என்ன நடக்கும்னு சொன்னோம்னா கூட they were very reluctant. இல்ல இல்ல எங்களுக்கு அகாடமிக்கு இப்படிதான் இருக்கும்ட்டு. இது ஒரு இப்போ ஏஐஎம்எல் எல்லாம் வரும்போதுட்டு இந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்டைஸ் இல்லாத ஒரு குறையா இருக்காதா?
இல்ல, அதுக்காக தான் வந்து ஏஐசிடிஇ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ரொஃபசர் ஆஃப் பிராக்டிஸ்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. Without P H D, if you have worked in any industry or any criti any research institution for minimum five years, then you are eligible for professor of practice.
ம். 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 இல்ல, அது எத்தனை காலேஜஸ் எடுத்துட்டு வராங்கன்றது தான் எங்க விஷயம்.
Professor of பிராக்டிஸ்ன்ற ஒரு
I'm I'm இல்ல, இப்போ என்னன்னா ஆன் ஆன் பேப்பர் எல்லாமே கரெக்டா தான் இருக்கு.
அதுல நிறைய colleges கிடையாது. அதுல நிறைய காலேஜஸ் கிடையவே கிடையாது.
ஆன் பேப்பர் நீ போய் பாத்தீங்கன்னா ஒரு ஏஐஎம்எல்க்கு யார் ப்ரொஃபஸரா வரணும், அதுல எல்லாமே ஆன் பேப்பர் கரெக்டா இருக்கு. எக்ஸிகியூஷன்ல இன் காலேஜஸ்ல இது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஏஐ ஃப்ரெண்ட்ஸியா ஏஐ ஏஐன்னு போ போறதுனால இன்னொரு ஒரு சக்கையான இன்னொரு ஒரு செட் ஆஃப் அன்வேல்யூடு இன்ஜினியர்ஸ் தானே வெளியே வருவாங்க.
இல்ல, உங்க கேள்வி நியாயமானது தான். என்ன பிரச்சனை அப்படின்னா, ஃபேக்கல்டிஸ்ல இன்னைக்கு இருக்கிற நிறைய ஃபேக்கல்டிஸ், குறிப்பா இன்றைக்கு நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க எல்லாருமே வந்து எதுல பிஹெச்டி முடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, either computer network or data மைனிங்ல தான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல பிஹெச்டி முடிச்சிருப்பாங்க.
ம்.
அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஏஐஎம்எல் கோர்ஸ் ரன் பண்றதே ஃபர்ஸ்ட் தப்பு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து அப்கிரேடேஷன் தரணும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷர் கோர்ஸ் மாதிரி அவங்க ஏதாவது கோர்ஸ் பண்ணி அதுல கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுல வந்து ஒர்க் அவுட் பண்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது, ஒரு பெரிய செயின் வந்து மிஸ் ஆகுது இங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணேன்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெண்டு ரெகுலேஷன் டூ தௌசண்ட் எயிட் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அண்ணா யூனிவர்சிட்டியில ரெகுலேஷன் மாறும்.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில ரெகுலேஷன் மாறுறதை பொறுத்து பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் நிறைய வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திப்பாங்க.
ம்.
அந்த ரெகுலேஷன்லயே பார்த்தீங்கன்னா மிஷின் லேர்னிங் வந்து நான் படிக்கும் போது ஒரு ஒரு எலக்டிவ் பேப்பர்.
ம்.
ஆனா அந்த எலக்டிவ் பேப்பரை தமிழ்நாட்டில் இருக்க எந்த காலேஜும் எடுக்கல.
ம். ஆ. ம். ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற அகாடமிக் அஃபிலியேட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் காலேஜஸ்ல எதுலையுமே எடுக்கல மிஷின் லேர்னிங் பேப்பரை.
ம். ம்.
மிஷின் லேர்னிங் பேப்பருக்கு நீங்க அந்த சப்ஜெக்ட் கோடை போட்டு கொஸ்டின் பேப்பர் தேடினீங்கன்னா கூட கொஸ்டின் பேப்பர் என் ரெகுலேஷன்ல கிடைக்கவே கிடைக்காது.
Okay, okay, okay. ஆ.
சரி, என் ரெகுலேஷன்ல தான் இந்த பிரச்சனை.
ம்.
அடுத்த ரெகுலேஷன்ல பாத்தீங்கன்னா அடுத்த ரெகுலேஷன்லயே அதே பிரச்சனை தான். ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்குமே மிஷின் லேர்னிங் ஒரு எலக்டிவ் பேப்பரா இருந்துச்சு. பட் எந்த காலேஜுமே எடுக்கல.
ம். ம். கரெக்ட்.
ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தொன்னுல தான் ஆட்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த மிஷின் லேர்னிங் பத்தி வருது.
ம். ம்.
அதுல ஒரு சின்ன ஒரு பேப்பரா கொண்டு வராங்க.
ம்.
அதுக்கப்புறம் மேஜரா எம்ஐஎல் எம்எல் கோர்சஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் தான் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கிற கோர்சஸ்லயும் சரி மற்ற காலேஜஸ்லயும் சரி உள்ள வந்திருக்கு.
ம்.
லாஸ்ட் நாலு வருஷத்துல அதுக்கேற்ற ஃபேக்கல்டிஸ் புதுசா பிஹெச்டி முடிச்சவங்க, ரிசர்ச்ல இருக்கவங்க, இண்டஸ்ட்ரியில இருக்கவங்கள கொண்டு வந்து இவங்களால வந்து என்கேஜ் பண்ணி எடுக்க வைக்க முடியுமா? ஏன்னா எடுக்க வைக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், இண்டஸ்ட்ரியில கொடுக்குற சேலரியும் அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ல கொடுக்குற சேலரியும் ஏணி வச்சாலும் எட்டாது. ரெண்டும் வேற வேற கிரைட்டீரியால இருக்கும். ஸோ அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இருக்கிற ஃபேக்கல்டிஸ்க்கே வந்து நீங்க எடுங்க நீங்க எடுங்கன்னு கொடுத்து கொடுத்து திரும்ப பழைய ஃபேக்கல்ட்டி எடுத்து அதே ஃபேக்கல்ட்டி இது பண்ணி அதே ஃபேக்கல்ட்டி டீச் பண்ணா உங்களுக்கு என்ன புதுசா ஏதாவது நீங்க கத்துக்க முடியுமா அவங்களுக்கு இருக்கிற லிமிடெட் நாலேஜஸ்ல? ஒன்னு. ரெண்டாவது வந்து ஏஐஎம்எல் ரன் பண்றதுக்கு ஜிபியூஸ் வந்து எவ்வளவு அவசியம்னு உங்களுக்கே தெரியும். பல காலேஜஸ்ல ஜிபியூஸ் ஜிபியூஸ் வாங்கி ரன் பண்ற லெவலுக்கு ஃபெசிலிட்டி இருக்குதா?
ம் கரெக்ட். லேப் ஃபெசிலிட்டி பத்தி பேசுறோம் நம்ம. தோ நீங்க ஏஐஎம்எல் கோர்ஸ் எடுத்தா கூட அதற்கான லேப் ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்கான்ட்டு எல்லாரும் செக் பண்ணணும்.
ஆமா, ஏஐஎம்எல்ல ஏஐஎம்எல் நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னா எத்தனை காலேஜஸ்ல ஜிபியூ போட்டு சிஸ்டம் ரன் பண்ணி ஹை டேட்டால இருந்து ஆகட்டும், ஒரு இமேஜ் இமேஜ் ப்ராசஸிங் ஆகட்டும், அல்லது டீப் லேர்னிங் யூஸ் பண்ணி ஒரு இமேஜை ஜென்ரேட் பண்றதாகட்டும், ஜென்ரேட்டிவ் ஏஐல இருந்து எல்லாத்துக்கும் பேசிக் ஜிபியூ, அதாவது ஓப்பன் ஏஐல இருந்து எல்லாரும் சொல்றாங்க we are spending lot of money for our G P Us அப்படின்னு. அப்ப ஜிபியூஸ் எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் வருது. இப்போ ஜிபியூஸே இல்லாம நீங்க என்ன கத்து தருவீங்க?
சோ இது வந்து you are questioning lab facility. இப்ப டு புட் it straight, இப்ப ஒரு இத இந்த நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி பார்க்க போற ஒரு பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்டோ அவங்க அப்பா அம்மாவுக்கும் நம்ம கொடுக்குற ஃபர்ஸ்ட் சஜஷன் என்ன?
ஃபர்ஸ்ட் காலேஜ போய் பாருங்க.
ஆ ஓகே.
ஃபர்ஸ்ட் காலேஜ போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் காலேஜ போய் பார்த்துட்டு லேப் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏஐஎம்எலுக்கான ஜிபியூ லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்கான்னு பாருங்க. அதுக்கான லேட்டஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்காங்களான்னு பாருங்க. இல்லையா அப்படின்னா தயவு செஞ்சு அங்க சேர்க்காதீங்க. சேர்க்காம வந்து ஜென்ரல் சிஎஸ்சியை கூட சேர்த்து விடுங்க. நான் வந்து ரெண்டு ஆப்ஷன் தான் சொல்லுவேன் உங்களுக்கு. ஒன்னு, சென்னை சுத்து வட்டாரத்துல சேருவது நலம். First engineering colleges Chennai, Kovai, Madurai, Salem, அஞ்சு மேஜர்
இது ஒரு இது ஒரு கான்ட்ரவர்சியல் இது ஒரு இது ஒரு கான்ட்ரவர்சியல் டாபிக்.
நல்லது.
நம்ம இதையே தனியா ஒரு வீடியோவா பண்ணுவோம் அடுத்ததா. பட் இப்போ கிறிஸ்பா போயிடுவோம். ஏன்னா சோ ஃபைனல் டேக் என்ன அப்படிங்கிறதுக்காக.
அதுக்கப்புறம் இல்ல எனக்கு வேற ஆப்ஷன் இல்ல, பக்கத்துல தான் ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா பக்கத்துல போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்க என்ன பண்ணுவீங்க? அங்க வந்து காலேஜஸ் அண்ட் லேப்ஸ் நல்லா இருக்கா, ஃபேக்கல்டிஸ் நல்லா இருக்காங்களா, காலேஜுக்கு வந்து அட்லீஸ்ட் அதை என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிற லெவலுக்காவது வந்து காலேஜ் ஃபேக்கல்டிஸும் இவங்களுக்கும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு போய் சேருங்க. தயவு செஞ்சு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு, இங்க போனா சேஃபா வந்துருவாங்க அப்படின்னு பக்கத்துல இருக்க காலேஜஸ் எதுலயும் சேர்த்து விட்டுறாதீங்க. இது கிராமப்புற மாணவர்களுக்கு.
இல்ல ஆனா இந்த பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு இவ்ளோ நீ சொல்ற ரிசர்ச் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்குல்ல. நிறைய பேர் கிராமப்புறத்துல இருந்து இருப்பாங்க, நிறைய ஒர்க்கிங் பேரண்ட்ஸ் இருப்பாங்க வேற வேற கோர்ல. சோ இதையே அவங்க போயிட்டு ஒரு டூ மந்தா ரிசர்ச்சும் பண்ண முடியாதுல்ல, டைமும் இல்ல இல்ல.
நீங்க ரிசர்ச் பண்ண தேவையில்ல. உங்க பொண்ணோ, பையனோ என்ன மார்க் எடுக்கிறாங்களோ அந்த மார்க்கோட போன வருஷ கட் ஆஃபோட நீங்க ஹெல்ப்லைன்ஸ் நெறைய இருக்காங்க. இதெல்லாம் இருக்காங்க. அதுல நீங்க சர்ச் பண்ணி என்ன காலேஜ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு, அந்த காலேஜ்ல என்ன படிக்க வைக்கலான்றத இது பண்ணுங்க.
ம்.
இல்ல உங்களுக்கு எதுவுமே முடியல அப்படின்னா, நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணு தான்.
ம்.
Stick with core engineering courses.
ம். ஆமா. So go with C S C, E C E, triple E வேணும்னா நம்ம A I, M L, cyber security, blockchain இல்ல இன்னும் இன்னும் இந்த ஃபோர் இயர்ஸ்க்குள்ள உங்களுக்கு வரக்கூடிய நியூ டெக்னாலஜி வந்து லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த் டு ஒன் இயர்ல எக்ஸ்ட்ராவா படிச்சுக்கிட்டா போதும்.
எல்லாத்தையும் ஆடடா படிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவா நீங்க படிச்சுக்கலாம்.
வெர்டிக்கலா படிச்சுக்கிட்டா போதும். ஸோ அத அந்த ஒரு கோர்ஸ்க்காக கேம்பிள்.
ஆமா.
ஏன்னா இப்ப எனக்கே அந்த ஒரு டவுட் இருக்கு. இப்போ ஒருத்தர் ஏஐஎம்எல்லே படிச்சுட்டு வராரு அப்படின்னா, ஒருவேளை வெளியே வந்து எங்களுக்கு வந்து சைபர் செக்யூரிட்டிக்கு நிறைய கம்பெனில ஓப்பனிங் இருக்கு அப்படின்னாக்கா, நீ என்ன படிச்சிருந்தா எனக்கு என்ன வந்தது? எனக்கு சைபர் செக்யூரிட்டி தான் ஓப்பனிங் இருக்கு, நான் அதுல தான் போட போறேன். See, இத இது கம்பெனி பாலிடிக்ஸை நம்ம அடுத்தது பார்க்க போறோம்.
ஆமா.
நம்ம படிச்சுட்டு கம்பெனில வேலை எப்படி இருக்கும்ட்டு. சோ அதனால வந்துட்டு இப்ப ஜாப் அப்படி டிட்டர்மைண்டா இருக்கிறோம், ரிசர்ச் அண்ட் மென்டல் செட் இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
That is totally different.
ம்.
ரிசர்ச்ன்னு வரவங்களுக்கு இன்னும் டீப்பா பேசிக் சிஎஸ்சி எடுன்னுவேன்.
கம்ப்யூட்டர் ஆ ஓகே.
பேசிக் சிஎஸ்சி எடுன்னுவேன். ஏன்னா அதுல தான் எல்லாமே கவர் ஆகும்.
ஆ.
பேசிக் சிஎஸ்சி எடுத்துட்டு மாஸ்டர்ஸ்ல உன்னோட ஸ்பெஷலைசேஷன் எடுத்து படி.
கரெக்ட். ம்.
அதுக்கு வொர்க் அவுட் ஆகும்.
ஆ ஓகே. சோ
அப்பவும் நான் வந்து மாஸ்டர்ஸ்க்கு வந்து தமிழ்நாடு இன்ஸ்டிடியூஷன்ஸ பெருசா வந்து ஐ மீன் லார்ஜ் இன்ஸ்டிடியூஷன்ஸ தவிர வேற எதையும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
இல்ல இல்ல இப்ப இப்ப எனக்கு இப்ப I am a ஃபாதர்னு வச்சுப்போமே, எனக்கு இதுதான் ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்னால வந்துட்டு என் பையனை இதுலதான் சேர்க்க முடியும் போதுட்டு எனக்கு நீ சொல்றது எனக்கு புரியுது. இப்ப எனக்கு வந்து ஒரு ஒரு காலேஜ் எனக்கு கன்னியாகுமரியில கிடைக்குது அப்படின்னாக்கா, நிறைய பேரண்ட்ஸ் வந்து படிச்சா போ படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்காங்க. ஒருவேளை அவங்க பசங்க எடுத்த மார்க்குக்கு அதுதான் கிடைக்குதுன்னா அதை தான் நம்ம எடுக்க போறாங்க. ஸோ நம்ம சொல்ல வர்றது வந்துட்டு ப்ரிஃபரன் ப்ரிஃபரபிளி கோர் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதிரியான டெக்னாலஜிஸ் வருஷ வருஷம் வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம அப்போதைக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டா போதும். That's the final take, right?
ஆமா, ஆமா.
Okay okay நம்ம இன்னொரு இன்னொரு டிஸ்கஷன் நம்ம அடுத்த வீடியோல பண்ணலாம். அதுவுமே கிட்டத்தட்ட வந்துட்டு சேம் கோர்ஸ் எடுக்கிறத பத்தி தான், பட் இன் பாயிண்ட் ஆஃப் வேலையை பத்தி அடுத்த வீடியோல அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you SESHA.
நன்றி, நன்றி, நன்றி.